கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா? கல்லெல்லாம் மாணிக்க கல் அப்படி படிச்சுட்டு திருவாரு. இங்கே நாவல் வித்தியாசத்தில் கல் கிடந்துச்சு. நாங்கள் அதை எஸ் கல், டி கல், இ கல்லுன்னு மாற்றி இருக்கிறோம், எம் கல்லுன்னு. இது என்ன தான் சொல்லி பசங்கிட்ட கேட்டு பார்ப்போம். தம்பி வாங்க, எஸ் எடுத்து எஸ் கல்லுக்கு ஓடு பார்ப்போம். ஓடுப்பா ஓடு. அண்ணன் பாரு, அவனோட எனர்ஜியை பார்த்தீங்கன்னா அவன் தான் சயின்ஸ். இப்போ என்ன ஐயா, எந்த கல்லில் நிற்கிறீங்க? எஸ்னா என்ன பையன் சொல்லு. வெரி குட் தங்கதார. வாயா, அடுத்த ஆள் வா, டீ குடிக்க வா, டீ எடுத்துக்க வா. ஆ பாரு, அவன் அவன் என்ன என்ன சொல்லிட்டு வரீங்க? அது என்ன கல் இப்போ? டெக்னாலஜி கல். ஆ வா, ஈ ஈ கல்லுக்கு வா, ஈ கல்லுக்கு வா, வாங்க துரே சுருக்கா ஈ கல். ரைட், அதுக்கு என்ன சொல்லுங்க படித்தோம்? வெரி குட், இன்ஜினியர் கல். நீங்கள் வாங்க. அடுத்து எம். யார் உடியாரா? எம் கல். இது என்ன கல்? உடியாருப்பா சொல்லு. இது என்னது கல்? எம்னா என்னப்பா? ஆ எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. இப்போ STEM கற்கள் சொல்லுங்க, அழகா சொல்லுங்க. எதிர் எதிர்காலத்தின் அத்திவார கற்கள் சொல்லுங்க. எதிர்காலத்தின். ஓகே, இப்போ எஸ்னா என்னது? டீனா என்னது? ஆ அப்புறம் ஈனா? வெரி குட் தம்பி. இது என்னது? மேத்ஸ். ஓகே, நம்ம எல்லாரும் நாங்கள் வருங்காலத்தில் சக்ஸஸ் ஆகணும்னா சயின்ஸ் படிக்க போறீங்களா? போவோம் சார். ஓகே.